இன்றைக்கு நம்ம எந்த அரசரை பற்றி பார்க்க போகிறோம்னா கியாஸ்தீன் thuglak அப்படிங்கிற ஒரு அரசரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கில்ஜி அரசு விழுந்த பிறகு நெக்ஸ்ட் யாருடைய டெல்லி சுல்தானிய மரபு வருதுன்னு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் அப்படிங்கிறவர் மூலமாக thuglak மரபு ஆட்சிக்கு வருது. இந்த கியாசுதீனும் வந்து தேர்ந்த வந்து ஒரு நிர்வாகி. அவர் வந்து கில்ஜி அரசாங்கத்தின் கீழ் நிர்வாகியாக இருந்தார். கில்ஜி அரசு விழுந்த பிறகு மக்கள் எல்லாம் யாரும் ஆட்சி செய்யறதுக்கா இல்லை அப்படின்னு சொல்ற பிறகு கியாசின் துக்ளக்கை ஆட்சி பொறுப்பில் அமர்த்துறாங்க. கியாசின் thuglak ஆட்சி பொறுப்பில் வராரு. வந்த பிறகு என்ன பண்ணுறாருன்னா எல்லாரும் வந்து அவரை வந்து சந்திக்கிறாங்க. நிறைய போர் வெற்றிகளும் அவர் பெறுறார். நிறைய வந்து அவர் வந்து ஒரு தனியாக ஒரு நகரத்தை வந்து கட்டுறார். அந்த நகரத்துக்கு தௌலகாபாத் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து பேர் வைக்கிறார். அந்த பேரில் வந்து அந்த தலைநகரை வந்து வடிவமைக்கிறாரு. அப்போ எல்லாரும் வந்து அவர் வந்து பார்க்குறாங்க. அரசர் இல்லையா, ஸோ அரசர்ன்றதுனால எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. பெரிய பெரிய கலைஞர்கள் எல்லாரும் வந்து அரசரை வந்து பார்ப்பாங்க. ஆனால் அந்த ஊர்லேயே புகழ்பெற்ற ஒரு துறவி இருக்கார், தொண்ணூறு வயசு முக்கிய ஒரு சூஃபி துறவி. அவர் பேர் நிஜாமுதீன் ஆலியா. அவர் மட்டும் வந்து அரசரை வந்து பார்க்கவே இல்லை. இதனால என்ன இருப்பாங்க, சுற்றி இருக்கவங்கெல்லாம் அரசர் அமைதியாக இருந்தால் கூட அவர் வந்து என்ன சொல்லுவாங்க, பாருங்க நீங்கள் உங்களை வந்து யாருமே பார்க்கல, எல்லாரும் வந்து பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து பார்த்தாங்க, இந்த கிழவன் மட்டும் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் அரசருக்கு வந்து கோபம் வருது. ஆனால் கண்டுக்காமல் விட்டுறாரு. சில டைம் வந்து என்ன பண்ணுறாருன்னா லெட்டர் எழுதி போடுறாரு, நீங்கள் வந்து என்னை சந்திக்கவே இல்லை, வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நிஜாமுதீன் ஆலியாவும், ஏன்னா அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி இல்லையா, இதுக்கெல்லாம் இந்த ம மண் இந்த பதவி இதுக்கெல்லாம் வந்து அவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். அவர் வந்து சரி சரி வந்து பார்க்க வந்து நான் வந்து ஏன் உன்னை வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டுறாரு. அந்த டைமில் வங்காளத்தின் மேலே போர் தொடுக்க வேண்டியதாக போயிடுது. சரி, இந்த வங்காளத்து போர் முடிஞ்சிட்ட பிறகு இவரை வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணுறார். அதுக்கு முன்னாடியே அவர் பட்டத்து இளவரசரை முகமது பின் துக்ளக்கை அறிவிக்கிறார். அப்புறம் வங்காளத்தின் மீது படையெடுக்கிறாரு. பெரிய வெற்றி அவருக்கு கிட்டுது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா முகமது பின் thuglak ஒரு பெரிய ஒரு அரங்கத்தை வந்து அமைக்கிறார். அரசரை வரவேற்கணும், ஏன்னா அரசர் வந்து வெற்றி பெற்று வந்தார் இல்லையா, வந்தவரை வரவேற்கணும். அதனால வந்து ஒரு பெரிய அரங்கத்தை வந்து அவர் வந்து வடிவமைக்கிறார். அந்த நேரம் பார்த்து என்ன பண்ணுறாருன்னா சூஃபி துறவியை இந்த நாடு விட்டே துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கியாசின் thuglak முதல்லயே வந்து முடிவு பண்ணுறாரு. அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, ச உங்களை வந்து நிஜாமுதீன் ஆலியா சூஃபி துறவி கிட்ட வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, துறவியை நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார், அவனுக்கு டெல்லி மிகவும் தூரம் அப்படின்னு சொல்லிடுறார். அது அப்படியே முணுமுணுக்கிறார். அதே டைமில் என்ன பண்ணுறாருன்னா கியாசின் thuglak வந்த உடனே ஒரு பெரிய அரங்கம் அமைச்சு அவருக்கு பாராட்டு விழா ஏற்பாடு ந நடைபெறுது. அவரை சிம்மாசனத்தில் உக்காந்த உடனே அந்த அரங்கம் விளக்குகள் எல்லாமே வந்து கீழே விழுந்துருது. கியாசின் thuglak மண்ணோடு மண்ணாக புதஞ்சு போயிடுறார். நெக்ஸ்ட் ஆட்சி பொறுப்புக்கு முகமது பின் thuglak வரார். இதை செஞ்ச ஒரு முகமது பின் thuglak தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்க. ஆனால் அது யாராலையும் விசாரிக்க முடியல. ஒரு பெரிய மர்மமாகவே போய்விட்டது. இன்றைக்கான கேள்வி, அவனுக்கு டெல்லி மிகவும் தூரம் என்று கூறிய சூஃபி துறவியின் பெயர் என்ன? இதற்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முதலில் சொல்லக்கூடிய மூன்று நபர்களுக்கு விருட்சம் அகாடமியின் சார்பாக பரிசுகள் வழங்கப்படும்.